வணக்கம். வாழ்வழிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். மனிதர்கள் முதல் தேவர்கள் வரை உள்ளவங்க எல்லாரையுமே நம்ம எப்படி வசியப்படுத்துறது, அவர்களுடைய அன்பையும் அருளையும் எப்படி நம்ம பெறுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. மூலிகைன்னு கிடையாது, இது ஒரு புல்லுருவின்னு கூட சொல்லலாம். இதுதான் அந்த புல்லுருவி. இதை வச்சு நம்ம எப்படி அந்த மாதிரி மனிதர்கள் முதல் தேவர்கள் வரை மிருகங்களை கூட நம்ம வசியம் பண்ணலாம். அனைத்தையுமே வசியம் பண்ணக்கூடியது. அதாவது லோக வசியம், திரிலோக வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. திரிலோக வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இது. இதை இதை என்னைக்கு காப்பு கட்டி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது பௌர்ணமி அன்னைக்கு, திங்கட்கிழமை வரக்கூடிய பௌர்ணமினா ரொம்ப விசேஷம். இல்லை நார்மலாக வரக்கூடிய நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இதை காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இது வந்து சந்தன மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு சந்தன மர புல்லுருவி. இது கூட நம்ம என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கோரோஜனை, புனுகு, அரகஜா, கஸ்தூரி, இந்த மாதிரி கொஞ்சம் குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், இது எல்லாம் சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பானையில் நல்லா போட்டு கருக்கி எடுத்து இதை வந்து ஒரு கலவை மாதிரி ரெடி பண்ணணும். இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய், நெய், நாட்டு மாட்டு நெய் அந்த மாதிரி கலந்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம கருக்கி மையாக அரைச்சி இது கூட கொஞ்சம் செந்தூரமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எங்கே போனாலும் சரி, ஒரு திலகை மாதிரி நெத்தியில் வச்சுட்டு போனாலும் சரி, நம்ம ரெண்டு உள்ளங்கையிலையும் தடவிக்கிட்டு இப்போ தொழில் செய்கிறவங்க கை கொடுத்து பேசினாலும் சரி, அந்த மாதிரி நம்ம உடம்புல இந்த வசிய கலவையை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம உடம்புல எங்கே வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதலர்கள் காதலாக இருந்தால் காதலையாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் ரீதியாக பிஸ்னஸ் சம்மந்தமாக யாரையாவது வசியம் பண்ணணும்னாலும் சரி, நீங்கள் இந்த கலவையை நெத்தியில் வச்சுட்டு போனாலோ கை கொடுக்குனாலோ சரி, உங்களுக்கு வந்து அப்படியே நீங்கள் சொன்னதை மறுபேச்சு பேசாமல் டக்குன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு சரி உங்ககிட்ட எல்லாம் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்களையும் உங்களுக்கு நண்பர்களாக மாற்றி, எவ்வளோ பெரிய பகைவர்களாக இருந்தாலும் அவர்களை உங்களுக்கு நண்பர்களாக மாற்றி திருலோகம் வசியம் செய்யக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை வச்சு நம்ம தெய்வ வசியங்களை பண்ணலாம். சில பேர் தெய்வ உபாசனைகள்லாம் பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் உடம்பு முழுக்க நல்லா மணக்கணும், உடல் மணக்கணும். உடல் மணக்கணும்னா வாசனை திரவியங்கள் இதெல்லாம் தடவிக்குவாங்க. அப்போ தான் அந்த தெய்வங்கள் வரும். இப்போ உதாரணத்துக்கு மோகினியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜவ்வாது, அத்தர் இந்த மாதிரிலாம் உடம்புல தேய்ச்சிக்கிட்டு மந்திரம் ஜபிக்கும் போது அந்த வாசனைக்காகவும் மோகினி உபாசனை பண்ணும்போது மோகினி நம்ம தேடி வரும். இல்லை தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள அந்த வாசனைக்காகவும் நம்ம பக்கத்தில் வரும். அந்த மாதிரி இது ஒரு தெய்வீக வாசனையை ஏற்படுத்தக்கூடியது இந்த சந்தன மர புல்லுருவி. புல்லுருவினால் செஞ்ச அந்த கலவையை உடம்புல ஃபுல்லாக நீங்கள் சந்தனத்துலேயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சந்தனமும் தே சேர்த்து இல்லை திருநீர்லேயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சொன்ன மாதிரி கறிக்கு எடுத்து திருநீர்லையும் கலக்கி நெத்தியில் திருநீர் மாதிரி பூசிட்டு போகலாம். சந்தனத்துலையும் கலக்கி உடம்பு ஃபுல்லாக தட தடவிட்டு போகலாம். இல்லை நெத்திலையும் வச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த சந்தன மர புல்லுருவியை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து கருக்கி திருநீரோ இல்லை சந்தனத்துலேயோ நீங்கள் கலந்து பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல அந்த லக்ஷ்மி கடாட்சம் ஏறும், தெய்வ அதை எந் எங்கே போனாலும் உங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிடும். என்ன தெய்வங்கள் நீங்கள் உபாசனை பண்ணாலும் போய் கும்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் உங்களை தான் பார்க்கும். ஒரு இதுலேருந்து ஒரு தெய்வீக நறுமணம் வீசும் நமக்கு. அதை உடம்புல தடவி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருடைய எல்லா தெய்வங்களுடைய பார்வை, தேவ தேவதைகளுடைய பார்வையும் உங்கள் சைடு திரும்பும். அந்த அளவிற்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி படைச்சதை இந்த சந்தன மர புல்லுருவி. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த சந்தன மர புல்லுருவி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்கு பலிதம் உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக இது கூட கொஞ்சம் புத் புத்து தேன், சிவனார் வேம்பு பொடி, இதையும் அதாவது இதை நல்லா காய வச்சு பதப்படுத்தி இடிச்சிங்கன்னா பொடி பொடியாக பவுடராக வந்துடும். பவுடராக வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் புத்து தேன், சிவனார் வேம்பு பொடி இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி புரச மர இலையில அதை நல்லா கலக்கி சாப்பிடுவாங்க. காலையில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டாகும். இப்போ ஜோசியக்காரங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் ஏற்படுறதுக்கு இந்த சந்தன மர புல்லுருவி ஒரு மகத்துவமான சக்தியை நமக்கு கொடுக்கும். சரஸ்வதி, சில பேர் பார்த்தீங்கன்னா கல்வியில் ரொம்ப பின்தங்கிய மாணவர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களும் பார்த்தீங்கன்னா இந்த சந்தன மர புல்லுருவியை எடுத்து நீங்கள் காப்பு கட்டி அணிஞ்சுக்கிறதுனாலையோ இல்லை உங்கள் தூங்குற படுக்கறையில் வச்சுக்கிறதுனாலையோ, இப்போ நிறையா குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க தூங்குற தலைவாணிக்கில் இல்லை படுக்கறையில் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அதை வச்சுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த சந்தனம் எந்த அளவுக்கு நறுமணம் வீசுமோ அந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர்களை ஸ்கூலில் சொன்னால் அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கல்வியிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி நல்லா ஒரு முன்னேற்ற நிலை, இப்போ முதல் நிலைக்கு வந்துடுவாங்க. கல்வியில் எல்லாத்துலேயுமே நல்லா சிறந்து விளங்குவாங்க. அந்த அளவிற்கு ஒரு கல்வி பொண்ணாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, ஞானமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த சந்தன மர புல்லுருவி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனளிக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா படிக்கிறப்ப சரியாக படிக்காத குழந்தைகள் இவங்க எல்லாருமே இந்த சந்தன மர புல்லுருவியை பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா படிப்பு நல்லா வரும். சரஸ்வதி தேவியினுடைய அருளும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதனால் இந்த சந்தன மர புல்லுருவியை வச்சு செஞ்சு அந்த கலவையை பயன்படுத்துறதுனாலையும் பார்த்தீங்கன்னா இந்த ச இந்த உலகத்தில் உள்ள சகல தெய்வங்களும் சரி மிருகங்களும் சரி அனைவருமே எல்லாருமே உங்களுக்கு வசியாயிருவாங்க. அந்த அளவிற்கு ஒரு மகத்துவம் நிறைஞ்ச ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சது தான் இந்த சந்தன மர புல்லுருவி. இது கூட ச சில பேர் வில்வம்லாம் சேர்த்துக்குவாங்க. தாராளமாக நீங்கள் மகா வில்வமாக இருந்தாலும் சரி, கடையில் கெ கிடைக்கிற நாட்டு வில்வமாக இருந்தாலும் சரி, இது கூட வில்வ மரம் வேறையும் நீங்கள் சேர்த்து போட்டுக்கிறதுனால உங்களுக்கு அந்த தோஷங்கள்லாம் இருக்காது. எப்போவுமே நம்ம எந்த மைய அரைக்கிறதா இருந்தாலும் சரி, கலவைகள் செய்கிறதா இருந்தாலும் சரி, தெய்வீக காரியங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு என்ன செஞ்சாலும் அதில் கொஞ்சம் வில்வ இலையோ வில்வ வேரையோ நீங்கள் அதில் சேர்க்கும்போது சில பேர் காப்பு கட்டி எடுக்கும்போது முறைப்படி காப்பு கட்டி எடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு சில மந்திரங்களை தப்பு தப்பாக ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அந்த செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தோஷங்கள் சரியாக நீங்காது, சாபங்கள் நீங்காது. அந்த வில்வ மரத்தை நீங்கள் சேர்க்கறதுனால, வில்வ மர இலைகளையோ வில்வ மர வேரையோ சேர்க்கறதுனால அந்த தோஷங்களும் எல்லாமே உங்களுக்கு நீங்கிரும். மேற்கொண்டு இதில் இந்த இயற்கையாகவே இருக்கிற தெய்வ சக்தியை அது மேலும் பல மடங்காக அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். அதனால் வில்வ மர வேரையும் நீங்கள் என்ன இது செஞ்சாலும் சரி, பஸ்மம் செஞ்சாலும் சரி, மருந்து செஞ்சாலும் சரி, எல்லாத்துலேயுமே வில்வ இலையோ வில்வ வேரோ கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இது கூட பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள சாபங்கள் தோஷங்கள் அனைத்தையும் நீக்கி ஒரு சாதாரண மூலிகையை பல மடங்கு சக்தி வாய்ந்த மூலிகையை அதை மாற்றி கொடுக்கும். அது மாதிரி இந்த ஒரு சந்தன மர புல்லுருவி கூட வில்வ மரத்தையும் நீங்கள் சேர்த்து இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன இது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா செல்வமே தங்காது, தடைப்பட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு, திங்கட்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்களை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை செடி, அதாவது இதை எப்போ வாங்கிட்டு வரணும்னா வாங்கி வெளியில் கூட வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சாயந்தரம் அந்த சூரிய அஸ்தமானமாக போகிற அந்த நேரத்தில் அந்த வெத்தலை செடியை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு அதுக்கு நல்லா மஞ்சள் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு திருநீர் போட்டு, மாட்டு கோமியம் இருந்துச்சுன்னா மாட்டு கோமியமும் கொஞ்சம் நல்லா தெளித்து விட்டுட்டு கொஞ்சோண்டு காசு ஒரு ஒன்றாயிரரூவா அஞ்சாயிரரூவா காயின் எடுத்து அந்த செடியோட தூரில் நீங்கள் கொஞ்சம் வச்சு, அதாவது செடியோட தூர்லைன்னா மண் கொட்டியிருப்பாங்க, அதுக்கு மேலாப்பில் அதை வச்சு கொஞ்சம் மஞ்சள், பச்சை கற்பூரம், கொஞ்சம் அருகம்புல் இதெல்லாம் சேர்த்து வச்சு விநாயகர் பெருமானை நல்லா வணங்கிட்டு எங்களுக்கு செல்வம் வரணும், அந்த வெத்தலை செடி வளர்கிற மாதிரி நான் செய்கிற தொழில தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சிறு தொழில்கள், இந்த மாதிரி சில்லறை வியாபாரங்கள், இந்த மாதிரி என்ன செஞ்சாலும் சரி, அதையெல்லாம் அந்த செடி வளர்கிற மாதிரி என்னுடைய தொழிலும் வர வ நல்லா வளர்ந்துக்கிட்டே வரணும், வருமானமும் நல்லா பெருகிக்கிட்டே இருக்கணும், நல்லா நிலச்சி நிற்கணும். அந்த மாதிரி நல்லா வேண்டிக்கிட்டு அந்த செடியை நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு வந்தாலே போதும். அந்த செடி வளர வளர உங்களுடைய வருமானம் வளரும், வேலை வாய்ப்பு நல்லா வளரும், தொழில் நல்லா வளரும். எல்லாமே நீங்கள் என்ன எந்த செயல் நீங்கள் நல்லா வரணும்னு நினச்சி அதுக்கு தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு எளிமையான ஒரு தனவசிய பரிகாரம். இதை நீங்கள் பயன்படுத்தி ப பயனடையலாம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எலுமிச்சம்பழத்தை வச்சே நம்ம காரிய சித்தி பண்ணலாம். இது இப்போ பொதுவாக எலுமிச்சம்பழம் ராஜகனி, ராஜகனிங்கிறது போக இது வந்து சித்தி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு செஞ்சோம்னா அது நூறு சதவீதம் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் மாதிரி தான். ஏதோ ஒரு தூரத்தில் இருக்க ஒரு நபர் கூட நம்ம ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசுகிற மாதிரி இந்த இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா தெய்வ சக்திகளையும் மந்திரங்களை மூலியமாக இந்த அந்த மந்திரத்தை அந்த எலுமிச்சம்பழத்திட்ட சொல்லி நம்ம அந்த தெய்வங்களை அழைக்கும் போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் நமக்கு இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம் செல்ஃபோன் மாதிரி தான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளையும், நல்ல சக்தியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நமக்கு இ இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம காரிய சித்தியை ஏற்படுத்திக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோ பதிவுகளில் மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, விலை பேசாமல் போய் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க அப்படின்னு கொடுத்து கடையில் காசை கொடுத்துட்டு விலை பேசாமல் அவங்க எவ்வளோ பேலன்ஸ் திருப்பி தர்றாங்களோ அதை வாங்கிட்டு இந்த மூணு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து இதை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு உங்கள் தலையை சுற்றி நல்லா இப்படி இருபத்தோரு தடவை நல்லா சு சுற்றிட்டு இந்த மூணு எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் என்ன காரியத்துக்காக வேண்டிக்கிட்டு, இப்போ நான் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறேன், இப்போ இடம் பார்க்க வர்றவங்க இந்த இடத்த பிடிச்சி போய் வாங்கிடணும், இவங்க வாங்கிட்டா அவங்க அவங்க மூலியமாக எனக்கு செல்வம் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இந்த மூணு எலுமிச்சம்பழத்தை நல்லா இருபத்தோரு தடவை தலையை சுற்றி உங்கள் தலையை சுற்றி இது பண்ணிவிட்டு கறிக்கிறணும். சட்டியில் போட்டு நல்லா கறிக்கிட்டு இது கூட கொஞ்சம் கோரோசனை, புனுகு, அரகஜா இதெல்லாம் சேர்த்து கொஞ்சோண்டு நெய் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு மை மாதிரி வந்துடும். அதை எடுத்து நீங்கள் டெய்லி நெத்தியில் வச்சுட்டு போனாலே போதும் உங்களுக்கு. இது அதாவது இது செய்கிறதுக்கு முன்னாடி அதை எதற்காக அதை பயன்படுத்துறீங்கன்னு நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு செஞ்சிடணும். தொழிலுக்கா, இல்லை ரியல் எஸ்டேட்டுக்கா, இல்லை சிறு தொழில் பண்ணுறவங்க, இல்லை ரோட்டில் சில்லறை கடை வச்சுருக்கவங்க, இல்லை ஆட்டோ ஓட்டுறவங்க, வாகனங்கள் நல்லா ஓடணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க, இந்த மாதிரி என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் உங்களுக்கு சித்தி ஆகணும் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு அதற்கான காரியத்தை நினச்சி உங்கள் குலதெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு இதை ஒரு மண் சட்டியில் போட்டு கருக்கி எடுத்து அதை நீங்கள் டெய்லி நெத்தியில் வச்சுட்டு போனாலே உங்களுக்கு அந்த காரியம் சக்ஸஸ் ஆயிரும். அப்படி இல்லாட்டினா இதை வந்து வே ம நோய்க்கும் பயன்படுத்திக்கலாம். நோய்க்கும் என்ன பண்ணணும்னா, எனக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல இப்போ கேன்சரே இருக்குன்னு வச்சுக்கோங்க, எனக்கு கேன்சர் நோய் சரியாகணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு தலையை சுற்றி நல்லா இருபத்தொரு தடவை சுற்றிட்டு பைரவர் கோயிலுக்கு போயிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு அங்கே ஒரு எலுமிச்சம்பழத்தை இது கூட வாங்கிட்டு வந்துட்டு இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இது கூட கோரோசனை, புனுகு, அரகஜா இது எல்லாம் சேர்த்து இது கூட நல்லா மையாக அரைச்சி டெய்லி நெத்தியில் வச்சுக்கிட்டு உள்ளங்கால இடது உள்ளங்கால்லையும் வச்சுக்கிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு அந்த நோயினுடைய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது என்றைக்கு அரைக்கணும்? நோய்க்குன்னா நீங்கள் சனிக்கிழமை தான் அரைக்கணும். இது கூட இன்னும் சில மூலிகைகள்லாம் சேர்க்கணும். அதை வேணுங்கிறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க அது என்னென்ன மூலிகைன்னு. நோய்களை நீக்கக்கூடிய மூலிகைகளும் அது கூட நம்ம சேர்த்து இது பண்ணும்போது அந்த திலகத்தை நீங்கள் வச்சுட்டு போகிறதுனால பார்த்தீங்கன்னா பொட்டு மாதிரி வச்சுட்டு போகலாம். அது மாதிரி வச்சுட்டு போகிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் அந்த நோயும் உங்களுக்கு குணமடைஞ்சிடும். சில பேருக்கு குழந்தைகள் இருக்காது, ரொம்ப நாள் கல்யாணம் ஆகி குழந்தை பேர் இருக்காது. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம குழந்தை பேர் அடைஞ்சிக்கலாம். அது எப்படின்னா இதே மாதிரி ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை கடையில் போய் விலை பேசாமல் வாங்கிட்டு வந்துட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரோட தலையை நல்லா சுற்றிட்டு இதை நான் சொன்ன மாதிரி கருக்கிட்டு ஒரு மண் சட்டியில் போட்டு கருக்கி அது கூட கோரோஜனை, புனுகு, அரகஜா இது கூட சேர்த்து கொஞ்சம் தொட்டாச்சினிங்கி தொட்டாச்சினிங்கி செடி அதோடைய பூவு அதையும் நீங்கள் சேர்க்கணும். இதுக்கு மட்டும் சேர்த்து இது பண்ணிவிட்டு அதை நல்லா மையாக வச்சு பெண்களை வந்து புருவ மத்தியில் வச்சுட்டு அது மேலே குங்குமம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி டெய்லி வச்சுக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு அந்த மலடு நீங்கி குழந்தை பாக்கியம் அடைவீங்க. இதுவும் ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம், எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யக்கூடியது. சில பேர் பார்த்தீங்கன்னா தெய்வ உபாசனைகள் பண்ணுவாங்க. தெய்வ உபாசனைகள் பண்ணுறாங்கன்னா இதே மாதிரி விலை பேசாமல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தோரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். இருபத்தோரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து உங்கள் நீங்கள் என்ன தெய்வத்தை உபாசனை பண்ணுறீங்களோ, பைரவராக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வ மந்திரங்களை சொல்லி ஒவ்வொரு நாளும் தெய்வ வழிபாடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருக்க மிச்சம் இருக்கக்கூடிய பழத்தை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பானை சட்டியில் போட்டுருங்க. இருபத்தொரு நாள் வரையும் ஜூஸ் மாதிரி புழிஞ்சிட்டு அந்த தோலை வந்து ஒரு மண் பானையில் போட்டு அது கூட கொஞ்சம் மல்லிகைப்பூ, அதாவது தெ தெய்வங்களுக்கு வைக்கிற அந்த பூவில் வந்து கொஞ்சம் எடுத்து போட்டு மல்லிகைப்பூ, ஜவ்வாது, அரகஜா, கஸ்தூரி இது எல்லாம் சேர்த்து உங்களுடைய முடியையும் கொஞ்சம் அது கூட சேர்த்து நல்லா அதை கறிக்கு நல்லா மையாக அரைச்சி அதை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா தெய்வ உபாசனைகளை உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாயிரும். இப்போ நீங்கள் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் தடவையெல்லாம் நீங்கள் மந்திரம் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஓ இதை இந்த மாதிரி பயன்படுத்தி ஒரு ஒரு லட்சம் தடவை நீங்கள் சொன்னாலே போதும், அந்த தெய்வம் உங்களுக்கு ஈஸியாக வசியமாயிரும். காளியாக இருந்தாலும் சரி, பைரவராக இருந்தாலும் சரி, வேறு எந்த து துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சும் நீங்கள் தெய்வ ஆகர்ஷணம் தெய்வ விஷயங்களை பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இருபத்தோரு நாளைக்கு இருபத்தோரு எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே போதும், அனைத்துமே உங்களுக்கு தெய்வ வசியமாக இருந்தாலும் சரி, சகல வசியத்துக்கும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை வச்சு சகல வசியமையும் செய்யலாம். சகல வசியமை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு எலுமிச்சம்பழம், ஐம்பத்தோரு எலுமிச்சம்பழம், நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி விலை பேசாமல் வாங்கிட்டு வந்து ஒரு பானையில் பௌர்ணமி அன்னைக்கு நல்லா போட்டு நல்லா கருக்கி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் எரியும். பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடிக்கிறது நீங்கள் எப்போ வேணாலும் முடிச்சுக்கலாம். எரிச்சிட்டு அதை அதுக்கடுத்து வரக்கூடிய சதுர்த்தியோ இல்லை சஷ்டி இல்லை பிரதோஷ நாட்களில் இது கூட இன்னும் கோரோஜனா, புண்ணுகு, அரகஜா இது எல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி சர்வவசிய மந்திரங்களையும் சொல்லி நீங்கள் ச சர்வவசிய மையாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி முறைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு பயன்படுத்தி யாரையுமே தேடி போக வேணாம். நீங்களே உங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எளிமையான முறையில் பண்ணி பயனடைஞ்சுக்கலாம். இது மாதிரி எல்லாரும் செஞ்சு பயனடைய மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.